எதற்காக இந்த இரட்டை வேடம்? ஸ்டாலினை நோக்கி பாய்ந்த பத்து பகீர் கேள்விகள். மொத்த கபட நாடகத்தை வெளிச்சம் போட்ட உயர்நீதிமன்ற நீதிபதிகள். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தபோது படிப்படியாக மதுவிலக்கு அமலுக்கு கொண்டு வருவோம் என்றுதான் mk.stalin வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் சில டாஸ்மாக் கடைகளை அடைப்பது போல் அடைத்து அவற்றை வேறு இடங்களில் திறந்தார்கள். குறிப்பாக வியாபாரம் இல்லாத கடைகளை மூடிவிட்டு வியாபாரம் நடக்கக்கூடிய இடங்களில் அதிக கடைகளை திறந்து விட்டார்கள். அதிலும் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி என்ற டார்கெட் நிர்ணயித்து mk.stalin மதுபான விற்பனைகள் சாதனை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இப்படி ஒரு பக்கம் டாஸ்மாக் கடையில் திறந்துவிட்டு சம்பாதித்து வரும் mk.stalin இன்னொரு பக்கம் போதை மறுவாழ்வு மையங்கள் தொடங்கி நல்லவர் போன்று டபுள் கேம் ஆடி வருகிறார். இந்த நிலையில்தான் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியமும் mk.stalin ஐ வெளுத்து வாங்கியிருக்கிறார். அதாவது மதுரை கைத்தறி நகர் பகுதியில் மதுபான கடை திறக்க அனுமதி கேட்டு மேகலா என்கிற நபர் உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நேற்று நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரிய கிளாட் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர்கள், தமிழக அரசு ஒரு பக்கம் டாஸ்மாக் கடைகளை திறந்து விடுகிறார்கள், இன்னொரு பக்கம் போதை மறுவாழ்வு மையங்களை திறக்கிறார்கள். இது முற்றிலும் முரண்பாடாக உள்ளது. நம்முடைய வீட்டு குழந்தைகளுக்கு இது போன்று செய்வோமா? ஆன்லைன் ரம்மியால் பலரும் பாதிக்கப்படுகிறார்கள் என்றதும் அதற்கு எதிராக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தது. ஆனால் டாஸ்மாக் விவகாரத்தில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். பொருளாதாரம் மட்டுமின்றி உடல் ரீதியாகவும் மிகப்பெரிய நோய்களுக்கு உள்ளாகி பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். இந்த மதுபானங்களில் நாட்டில் ஏகப்பட்ட விபத்துகள், பாலியல் சம்பவங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுகிறது. ஏழை எளிய குடும்பங்களில் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதோடு மதுபானங்களினால் வன்முறைகள் அதிகமாக நடக்கிறது. இது இந்த அரசாங்கத்திற்கு தெரியாதா என்று கேள்வி எழுப்பி இருக்கும் நீதிபதிகள், முன்பெல்லாம் திரைப்படங்களில் மது வன்முறை காட்சிகளே இருக்காது, இப்போது அது போன்ற காட்சிகள் இல்லாத திரைப்படங்களே இல்லை. அதோடு நாட்டு மக்களுக்கு நல்ல வழிகாட்ட வேண்டிய ஒரு அரசாங்கம் இது போன்ற மதுக்கடைகளை திறந்து வைத்து குடிக்க வைப்பது எப்படி எடுத்துக்கொள்வது? மதுக்கடைகள் திறந்து மதுபானம் விற்பதால் நாங்கள் மது குடிப்பதை ஊக்குவிப்பதில்லை என்று கூறும் தமிழக அரசு எதற்காக மதுக்கடைகளை திறந்து அதை விற்பனை செய்ய வேண்டும்? இவர்கள் மக்களுக்கு ஒரு பக்கம் கெடுதல் செய்து கொண்டு இன்னொரு பக்கம் நல்லது செய்வது போன்று நடிப்பதையே இது வெளிப்படுத்துகிறது. எப்படி ரம்மி விளையாட்டு பலரது உயிரை குடிக்கிறதோ அதே போன்றுதான் டாஸ்மார்க்கும் உயிரை குடித்து வருகிறது. இந்த மதுபான விவகாரத்தில் தமிழக அரசு தொடர்ந்து டார்கெட் வைத்து விற்பனை செய்து வருவதன் பின்னணி என்ன என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பிய போது தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அரசு மதுபானத்தை ஊக்குவிக்கவில்லை, அதனால் இனிமேல் கடைகளின் எண்ணிக்கை அதிகரிக்க மாட்டோம், படிப்படியாக மூடுவோம் என்று கூறினார்கள். அதற்கு நீதிபதிகள், இப்படித்தான் ஆட்சிக்கு வரும்போது எல்லா கட்சிகளுமே சொல்கிறார்கள், ஆனால் மதுபான கடைகளின் எண்ணிக்கையை அதிகரித்துதான் வருகிறார்கள். படிப்படியாக கடைகள் மூடி வருகிறோம் என்பதெல்லாம் வெறும் அறிவிப்புகளாக மட்டுமே உள்ளன.
அவை செயல்படுத்தப்படுவதில்லை. ஒரு பக்கம் கடைகளை மூடினால் வியாபாரம் அதிகமாக உள்ள பகுதிகளில் திறக்கிறீர்கள். இது நல்ல அரசாங்கத்திற்கு அழகல்ல. நல்ல அரசாங்கம் என்றால் கல்வி, வேலைவாய்ப்பு, பொதுநலன் ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். அதனால் தமிழக அரசு மக்களின் வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய ரம்மியை ஒழித்தது போன்று மதுபானங்களையும் ஒழிக்க வேண்டும். அதுவே ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு உதாரணமாக இருக்கும் என்று சொல்லி இந்த மதுபான கடைகள் சம்பந்தமாக அரசு தரப்பில் எழுத்து மூலமாக விளக்கமளிக்க வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்ட வழக்கை அடுத்த வாரத்துக்கு தள்ளி வைத்துள்ளார்கள். இதையடுத்து திராவிட மாடல் ஆட்சி என்பதன் பேரில் நம்பர் ஒன் ஆட்சி நடத்துகிறோம், உலகிலேயே நம்பர் ஒன் முதலமைச்சர் என்றெல்லாம் mk.stalin build up கொடுத்து கொண்டு இப்படி தெருவுக்கு தெரு சாராய கடைகளை திறந்து வைத்து விற்பனை செய்வது எப்படிப்பட்ட நம்பர் ஒன் ஆட்சி என்பதை அவர்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும் என்று பொதுமக்கள் பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அடுத்த செய்தி, கோட்டையிலிருந்து உத்தரவு போனதா? திமுக கொடி பறந்த காருக்குள் நான்கு மணி நேரம் நடந்தது என்ன? சீக்ரெட் ஆதாரத்தை வெளியிட்டு மு க ஸ்டாலினை அலறவிட்ட பாஜக. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித் என்கிற இளைஞர் போலீசின் துன்புறுத்தல் காரணமாக இறக்கவில்லை என்று தமிழக அரசு சார்பில் கூறுகிறார்கள். கொஞ்சம் விட்டால் இந்த விவகாரத்தில் அந்த இளைஞர் நெஞ்சுவலி ஏற்பட்டு இறந்துவிட்டதாக கூட இவர்கள் கதை சொல்வார்கள். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த இளைஞர் மரணத்தில் பின்னணி நடந்த சில சீக்ரெட் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதில் இளைஞர் ajithkumar காவலர்களை தாக்கி இறக்கவில்லை என்றால் எதற்காக அதில் சம்பந்தப்பட்ட ஆறு காவலர்களை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும்? அதோடு இது கொலை வழக்கு என்று முடிவு செய்யப்பட்ட பிறகும் ஏன் இதுவரை கொலை வழக்காக பதிவு செய்யவில்லை? வேறு கோணத்தில் திசை திருப்ப திட்டம் போடுகிறார்களா என்று நயினார் நாகேந்திரன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதோடு ஒருவரை கைது செய்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்கிற சட்டத்திட்டம் உள்ளது. இதை ஏன் காவல்துறை பின்பற்றவில்லை? அதோடு இந்த இளைஞரை மடப்புரம் கோவிலில் கண்டுபிடித்த போலீசார் கோவில் பின்புறம் அழைத்துச் சென்று அடித்துள்ளார்கள். குறிப்பாக இந்த நகையை பறிகொடுத்த பெண்மணிக்கு நெருக்கமான ஒருவர் சென்னை தலைமைச் செயலகத்தில் பணிபுரிகிறார். அவர் கொடுத்த அழுத்தம் காரணமாகத்தான் எஸ்பி ஆஷிஷ் ராபர்ட் தனிப்படை அமைத்து அந்த இளைஞரை விசாரித்ததாக கூறப்படுகிறது. இது உண்மையா? அதோடு அந்த இளைஞரை அடித்ததோடு மட்டுமின்றி மிளகாய் பொடி கலந்த தண்ணீரை குடிக்க சொல்லி துன்புறுத்தி உள்ளார்கள். அதில் அவர் மயக்கம் போட்டு விழுந்துள்ளார். என்றாலும் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லாமல் நான்கு மணி நேரம் காருக்குள்ளேயே அடைத்து வைத்துள்ளார்கள். அந்த இளைஞர் உயிரிழந்து விட்டார் என்று தெரிந்ததும் தடயங்களை அழிக்கவும் கட்டுக்கதைகளை புனையவும் இந்த நான்கு மணி நேரம் காவல்துறையினர் பயன்படுத்தி கொண்டதாகவே தெரிகிறது. அதோடு நான்கு மணி நேரம் கழித்து இளைஞரின் உடலை கொண்டு சென்றதால் திருப்புவனம் அரசு மருத்துவமனையில் பரிசோதனை செய்ய மறுத்துள்ளார்கள். அடுத்து மதுரை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். இப்படி விவகாரம் பூதகரமாக வெடித்ததை அடுத்து சம்பந்தப்பட்ட இளைஞர் குடும்பத்தாரிடம் உடலை பெற்றுக் கொள்ளுமாறு திமுகவினர் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். அதற்கு அவர்கள் சம்மதிக்காததால் அந்த இளைஞரின் தம்பியை திமுக கொடி பறந்த வாகனத்தில் ஏற்றிச் சென்றுள்ளார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் போலீஸ் மற்றும் திமுகவின் அராஜகம் உச்சகத்துக்கு போய்விட்டது.
இதுவரை தமிழ்நாட்டின் ஸ்டாலின் ஆட்சியில் இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் நடந்துள்ள நிலையில் காவல்துறை தனது கைவசம் வைத்திருக்கும் முதலமைச்சர் mk.stalin இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது எப்படிப்பட்ட அணுகுமுறை? இந்த காவல்துறை மு க ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, இல்லை அவர் செயலிழந்து விட்டாரா? இதுபோன்ற மரணங்களுக்கு ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சராக தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படிப்பட்ட பதில் சொல்ல போகிறார் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் காவல்துறையை நோக்கியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நோக்கியும் பத்து பகீர் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த லாக்அப் மரணம் தற்போது மேலும் விஸ்வரூபம் அடைந்து வருகிறது. குறிப்பாக தனது நகை திருடப்பட்டு விட்டதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்த அந்த பெண்மணி கோட்டையில் முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஒரு நபருக்கு தகவல் கொடுத்த பிறகுதான் இது குறித்து பெரிய அளவில் காவல்துறை தீவிரம் காட்டியிருக்கிறது. அதோடு ajithkumar என்கிற அந்த வாலிபர் தான் நகையை திருடினாரா இல்லையா என்பதை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அவர்தான் திருடியிருப்பார் என்கிற கோணத்திலேயே காவல்துறையினர் கடுமையான முறையில் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். இந்த அளவுக்கு ஒன்பது புள்ளி ஐந்து சவரன் நகைக்காக காவல்துறை இத்தனை பெரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்றால் இதில் சம்பந்தப்பட்ட அந்த கோட்டை அதிகாரி யார், புகார் செய்த அந்த பெண்ணுக்கும் கோட்டை அதிகாரிக்கும் இடையே என்ன உறவு என்கிற கேள்விகளும் எழுந்துள்ளது. அதோடு அந்த அதிகாரி யார் என்பதையும் வெளியில் தெரிவிக்க வேண்டும். சாதாரண ஒரு நபராக இருந்தால் காவல்துறை இந்த அளவுக்கு வேகமாக கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டார்கள் என்பதால் அந்த கோட்டையில் உள்ள நபர் யார் என்பதை வெளியிட வேண்டும் என்று பலரும் காவல்துறையிடம் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். குறிப்பாக இதில் திமுக புள்ளிகளை தலையிட்டு சமாதானம் பேசியிருப்பதால் திமுகவை சார்ந்த யாரோ புள்ளிதான் இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவு போட்டுள்ளார் என்கிற தகவல்களும் தற்போது வெளியாகியுள்ளன. என்றாலும் இப்போது வரை அந்த நபரை மர்மமாக மூடி மறைத்தே வைத்துள்ளது திராவிட மாடல் அரசு.
போலீசாரின் பதவி ஆணவத்தையே இது காட்டுகிறது. நீதிபதிகள் ஆவேசம். நேற்று காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட இளைஞர் ajithkumaரின் பிரேத பரிசோதனை அறிக்கை இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் அந்த இளைஞரின் உடலில் நாற்பத்தி நான்கு இடங்களில் காயங்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அதை பார்த்து கடும் அதிர்ச்சியடைந்த நீதிபதிகள் ஒரு மாநிலம் தனது குடிமகனையே கொலை செய்துவிட்டது என்று தங்களது வேதனையை வெளிப்படுத்தியுள்ளார்கள். அதோடு ajithkumaரின் உடலில் எந்த ஒரு உறுப்பையும் போலீசார் விட்டு வைக்கவில்லை. கடுமையாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் கூட்டாக சேர்ந்து இளைஞரை தாக்குதல் நடத்தியதால் இந்த கொடூரமான கொலை நடந்தது என்று கூறியுள்ள நீதிபதிகள், சமீப காலமாக தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை, கடத்தல், ஆபாச தொல்லை உள்ளிட்ட பல குற்றங்களை தடுக்க வேண்டிய போலீசாரே குற்றவாளிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நீதிபதிகள் தங்களது வேதனையை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்று காலை காவலர் சீருடை அணியாமல் ajithkumaரை மடப்புரம் காளியம்மன் கோவில் பின்புறத்தில் சில காவலர்கள் பைப்பை வைத்து அடிக்கும் வீடியோ வெளியாகியிருக்கிறது. அதோடு ajithkumar விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட போது தண்ணீர் கூட கொடுக்காமல் வாயில் மிளகாய் பொடியை கொடுத்து அடித்ததாகவும் வாக்குமூலம் கொடுத்துள்ளார்கள்.